மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு கல்யாண நாளாவது வந்து இந்த டைமாவது வந்து மல்லிக்கும் விஜய்க்கும் வந்து எந்த பிரச்சனையும் வராமல் நல்லபடியாக முடியணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மெல்லாம் நினச்சிட்ருக்கோம். கண்டிப்பாக வந்து நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பலாம். ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து விஜய்க்கும் மல்லிக்கும் வந்து கல்யாண நாள், எல்லாருமே வந்து ரொம்ப எக்ஸைட்டாக இருக்காங்க. யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வெண்பா, மல்லியோட அண்ணா, அவங்க ஒய்ஃபு நாகு, அப்புறம் அன்னபூரணி, மனோகர், இவங்க எல்லாமே ஒரு பக்கம் எக்ஸைட்மெண்ட்டாக இருக்காங்க. நம்ம வந்து இந்த ஒரு வெட்டிங் டேவை வந்து நல்லா வந்து செலிப்ரேட் பண்ணணும், சந்தோஷமாக வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் கதிரேசன் கூட வந்து இதை பாசிட்டிவாக தான் எடுத்துக்கினாரு. என்ன இவர் நம்ம மாப்பிள்ளை மல்லி கூட வந்து கல்யாண நாளை கொண்டாடுறாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எந்த மாதிரியான ஒரு வெறுப்பையும் காட்டாமல் அவரும் வந்து இன்வால்மெண்ட்டாக வந்து கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கார். ஆனால் வந்து இங்கே மல்லியை பார்க்குறதுக்காக அங்கே யார் யார் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வெண்பாவும் நாகவும் வந்து காலையிலேயே வந்து வந்துட்டாங்க. கிஃப்டோடு வந்திருக்காங்க. வெண்பா வந்துட்டு நாகும் வந்து ரெண்டு பேரும் வந்து மல்லிக்கு வந்து திருமண வாழ்த்து சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. இதை வந்து கவனிச்சிட்டு இருக்க ராஜேஸ்வரிக்கு இவங்களுக்கு கல்யாண நாள் தான் ஒரு கேடா அப்படின்ற மாதிரியான கோவத்தில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அது வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் புள்ள கொண்டாடணும், எதுக்காக என் வீட்டுக்கு வர வைக்கிறீங்க எல்லாரையும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரி இருந்து சண்டை போட்டுட்ருக்காங்க. கண்டிப்பாக வந்து அமைதியாக விட மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே இங்கே வந்துட்டால் கடைசியில் நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்றது ராஜேஸ்வரிக்கு நல்லாவே தெரிஞ்சிரும். அதனால் வந்து எல்லாரையும் வந்து இங்கே வந்து கொண்டாடுறதுக்கு வந்து கண்டிப்பாக விட மாட்டாங்க. கண்டிப்பாக வந்து சண்டை போடுவாங்க. ஆனால் விஜய் வந்து இதுக்கு பதிலடி எப்படி கொடுக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இது உன்னோட வீடு கிடையாது, இது என்னோட வீடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பதிலடி கொடுக்க போகிறாரு. இந்த வீட்டுக்கு யார் வரணும் போகணும் அப்படின்றது நான் தான் முடிவு பண்ணணும், நீ ஒன்றும் சொல்ல தேவையில்லை, நீ உடனடியாக வந்து இந்த வீட்டை வந்து காலி பண்ணு அப்படின்ற மாதிரி வந்து விஜய் வந்து சொல்கிறாரு. இருந்தாலும் வந்து ராஜேஸ்வரியால் பொறுக்கவே முடியல. அது எப்படி வந்து அதாவது வந்து ஒன்றுத்துக்கும் உதவாதவங்க, கண்டவங்க, அன்னக்காவடி, எப்பயுமே வந்து மல்லியோட சொந்தக்காரங்க, மல்லிக்கு சம்மந்தப்பட்டவங்க எல்லாருமே வந்து ராஜேஸ்வரியை பொறுத்த வரைக்கும் அன்னக்காவடிங்க. ஏன்னா வந்து இவங்க கிட்ட தான் பணம் சொத்து எல்லாமே இருக்குது. மற்றவங்க எல்லாம் வந்து ஏதோ பிச்சை எடுக்கிற மாதிரியான ஒரு அந்த ஒரு நினப்புலேயே தான் வந்து ராஜேஸ்வரி இருக்கிறது. ஏன்னா வந்து அவங்களோட மைண்ட் தாட்டே அந்த மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்கிறது. வசதி இல்லாதவங்கள இப்படி கீழ்த்தரமாக பேசுகிறது அப்படின்றது வந்து ராஜேஸ்வரிக்கு நல்லாவே தெரிஞ்சு வச்சுருக்காங்க. அதனால தான் வந்து மல்லியோட சொந்தக்காரங்களோ இல்லை மல்லிக்கு சம்மந்தப்பட்டவங்க யார் வந்தாலுமே வந்து இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து ராஜேஸ்வரி பேசுகிறத வந்து மல்லியும் சரி விஜயும் சரி கண்டுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறோம். ஏன்னா வந்து இப்போது மல்லியோட சொந்தக்காரங்களை இப்படி கீழ்த்தரமாக பேசுகிறதுனால வந்து மல்லி வந்து கோவப்படுவாங்களோ, இல்லை விஜய் வந்து கோவப்பட்டு ஏதாவது வார்த்தையை விட்டுருவாங்களோ ராஜேஸ்வரி கிட்ட, இதுவே வந்து ஒரு பிரச்சனையாக போயிடுச்சுன்னா கண்டிப்பாக வந்து இந்த நாளும் வந்து எப்பயும் போல் முடிஞ்சிடும். எப்பயும் சண்டையாக போடுற மாதிரி வந்து இந்த ஒரு வெட்டிங் டேவும் வந்து ஆகிடும். அப்படின்றதுனால வந்து உஷாராக இருக்கணும் இவங்க ரெண்டு பேருமே அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நாகவும் வெண்பாவும் வந்ததுக்கே ராஜேஸ்வரி இந்த அளவுக்கு வந்து கோவப்படுறாங்க, இந்த அளவுக்கு வந்து கேட்குறாங்க அப்படின்னும் போது இன்னும் அன்னபூரணி எல்லாம் வந்தால் என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட வந்து யோசிச்சு பார்க்க முடியல. ஏன்னா வந்து அன்னபூரணிக்கு பார்த்தாவே வந்து ராஜேஸ்வரிக்கு ஆக மாட்டேங்குது. ஏன்னா வந்து நல்லவங்களை கண்டாலே இவங்களுக்கெல்லாம் ஆகாது இல்லை. அதுவும் இல்லாமல் அன்னபூர்ணி வந்து அன்னபூர்ணிக்கும் ராஜேஸ்வரிக்கும் சுத்தமாகவே ஆகாது அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் அன்னபூர்ணி வந்து எப்பவுமே வந்து ராஜேஸ்வரியை லெஃப்ட் அண்ட் ரைட்டில் வந்து பேச்சுக்கு பேச்சு வந்து கலாச்சின்னு பேசினே தான் இருப்பாங்க. ஏன்னா வந்து ராஜேஸ்வரியோட வார்த்தைக்கு பயப்படாத ஒரே ஆள் வந்து அன்னபூர்ணி அம்மா தான். மற்றவங்களன்னா கூட என்ன இவ இப்படி பேசுகிறாளே அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து பயந்து இருப்பாங்க. மற்றபடி எல்லாம் அன்னபூர்ணி வந்து கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டாங்க. இன்னும் இதுக்கே வந்து இவ்வளோ டென்ஷன் ஆகிட்டா எப்படி ராஜேஸ்வரி இன்னமும் வந்து பின்னாடி தானே ஒரு பெரிய வந்து சர்ப்ரைஸ் மாதிரி ராஜேஸ்வரி காத்திருக்கு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இங்கே கதிரேசனும் வந்து ஒரு கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரையுமே வந்து கிளப்பிட்டு இருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வெண்பா ஒரு பக்கம், நிஷா ஒரு பக்கம், எல்லாரும் கிளம்புங்க, நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளப்பிட்டு இருக்காங்க. நிஷா வந்து எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க கதிரேசன் வந்து சொல்லிட்டு இருக்காரு, இன்னைக்கு மாப்பிள்ளைக்கும் மல்லிக்கும் திருமண நாளாம், அதை நம்ம கொண்டாட வேணாவா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருக்காங்க. இதை கேட்டு வெண்பா ஒரு பக்கம் எப்படி சொல்கிறது, வெண்பான்ற சாரி ரேணுகா வந்து ஒரு பக்கம் வந்து கோவம் அடைகிறாங்க. என்ன வந்து வெட்டிங் டே கொண்டாடுறாங்களா, அதுவும் என்ன நான் இருக்கிற போதா அப்படின்ற மாதிரியான மல்லியையும் விஜயும் பிரிக்கலான்னு சொல்லிட்டு பார்த்தா இவங்க என்ன இன்னுமே க்ளோஸ் ஆகிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து வெண்பாக்கு ஒரு பக்கம் வயிறு எரியுது. நிஷாக்கு இவங்களுக்கு திருமண நாள் தான் ஒன்று ஒரு கேடா, இது எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் பிளானை போடுறாங்க. ஆனால் இது எல்லாமே விட்டுட்டு கதிரேசன் வந்து இவங்க எல்லாரையும் வந்து கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்காரு. கதிரேசன் வந்து இந்த இடத்துல வந்து பரவாயில்லை, எந்த பிரச்சனையும் பண்ணாமல் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது சந்தோஷமாக தான் இருக்குது. இருந்தாலும் வந்து நிஷா வந்து இதை சைலண்ட்டாக விட மாட்டாங்க. இப்போ நிஷாவும் ராஜேஸ்வரியும் ஒன்று சேர்ந்து கண்டிப்பாக ஏதாவது ஒரு பிளானை போட்டு இந்த ஃபங்க்ஷனை எப்படியாவது கெடுக்கணும் அப்படின்றதுல கண்டிப்பாக பிளானை போடுவாங்க. ஏன்னா வந்து இந்த இடத்துல வந்து யாரை வச்சு அப்படி சண்டை போடுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக ரேணுகாவை தூண்டி விட்டு நீங்கள் எல்லாருமே வந்து, அதாவது நிஷா, ராஜேஸ்வரி நீங்கள் எல்லாருமே தூண்டி விடலை அப்படின்னாலுமே வந்து கண்டிப்பாக வந்து ரேணுகா வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்க. அது தவிர்த்து நீங்கள் வேற இன்னும் தூண்டி விடணும், இவளை வச்சு நம்ம மல்லியை வந்து ஏதாவது இன்றைக்கி கஷ்டப்படுத்தணும், இல்லை இந்த ஃபங்க்ஷனை வந்து ஏதாவது வந்து கெடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரேணுகா ரெடியாக இருக்கா. இது எல்லாத்தையும் மீறி இந்த ஃபங்க்ஷன் வந்து நல்லா முடியணும். மல்லிக்கும் விஜய்க்கும் போன டைம் நடந்த மாதிரி இந்த டைம் எந்த ஒரு பிரச்சனையும் நடக்கக்கூடாது அப்படின்றது தான் என்னோட ஆசையும் நம்மளோட எல்லா ஆசையுமாவும் இருக்கும். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.